ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வேதாகமத்தில் பிசாசானவன், சாத்தானானவன் எப்படியெல்லாம் நீதிமான்களையும் பரிசுத்தவான்களையும் சோதிச்சாங்கன்னு நம்ம அநேக காரியங்கள் கதைகளாகவும், ஆனால் உண்மை சம்பவம் தான், அது கதையே கிடையாது, அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சாத்தான் எப்படியெல்லாம் சோதிச்சான், அவன் எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இப்போ இருக்கிற உலக பிரகாரமான காரியங்களில் எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் முற்படுறான் தெரியுங்களா? அவன் மனிதனை பாவம் செய்ய தூண்டுறான். அது அவனுடைய வேலையாகவே இருக்குது. அப்புறம் அதை தூண்டுதலின் பேரில் என்ன பண்ணுறான், அதை சொல்லி சொல்லியே, ஏ நீ இப்படி தப்பு பண்ணியே, நீ இந்த தப்பெல்லாம் பண்ணியேன்னு சொல்லி சொல்லி நம்ம இன்னும் பாவத்துக்குள்ளே அடிமையாக்குறான். அப்புறம் நம்மை பற்றிய தேவ சித்தத்தை அவன் என்ன பண்ணுறான், நல்லா கவனமாக அறிஞ்சிட்டு மனதை வேற திசையில் திருப்புறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்படியே பார்த்தீங்கன்னா சில எண்ணங்களை சிதற விடுறதுக்கு பலவிதமான முயற்சி செய்கிறார். அப்புறம் அந்த சாத்தான் ஜெப நேரத்தை திருடுவார். நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்னு உட்கார்றப்ப தான் பல காரியங்களை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வேலையாக மாற்றிடுவார். அப்புறம் வேத தியானத்தை நம்ம பைபிள் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் உதாசீனப்படுத்தும் ஒரு மனநிலையை என்ன பண்ணுவான், உருவாக்கிடுவான். பிறரை குற்றப்படுத்துறதுக்கு நம்ம பழகிட்டோம்னு வச்சுங்களேன், அதை அவன் பெருசாக எடுத்துட்டு யாரை குற்றப்படுத்தலாம் அந்த மனப்பான்மை நம்மளுக்குள்ளே கொண்டு வந்துடுவான். அப்புறம் பெருமையாக சிந்திக்க செய்வான். அதுக்கப்புறம் தாழ்வு மனப்பான்மையை நம்மக்கிட்ட கொண்டு வருவான். மிஞ்சின நீதிமான்களாக்க நம்ம என்ன பண்ணுவான், அந்த மாதிரி பழகிட்டு நம்மளை பாவியாக்கிடுவான். இப்படி சாத்தானுடைய கிரிகை எல்லாத்தையுமே எதனால் தெரியுமா, நாம் ஜெபிக்காத நேரத்தில் இடைப்படுறப்ப கூட அந்த நேரத்தில் சாத்தானை மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணணுமா, ஜெபிக்க ஆரம்பிக்கணுமா. பாரு பிள்ளைங்களா, உணர்ச்சி வசப்பட்டு சில தவறான முடிவு நம்ம எடுக்கிறப்போ அங்கே சாத்தானுடைய கிரிகை மேற்கொள்ளாதவாறு வேத வசனங்களை நம்ம என்ன பண்ணணுமா, நினைவு கூறணுமா. பண ஆசை, பொருள் ஆசை, மாம்ச இச்சை, இதையெல்லாம் என்ன பண்ணுமா, நம்முடைய ஆன்மாவை கெடுக்கிறதுக்கு அவன் என்ன பண்ணுவானா, பலவித கிரியைகளை உண்டு பண்ணுவானா. அதே மாதிரி அதிக தூக்கம், அதிக வீண் பேச்சு, கூடாத நட்பு, இவைகளையும் தந்து நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணுவானா, தோல்வி வழியில கொண்டு போவானா பிள்ளைங்களா. அதுக்கு நாம் எப்படி இருக்கணும் தெரியுமா, நம்ம வாழ்க்கையில வாய் திறந்து தேவனை துதிக்கணும். முற்போக்கான எண்ணங்களை என்ன பண்ணணும், பேசணும். வேத எண்ணங்களை இருதயத்தில் வச்சுக்கணும். நம்ம எப்பவுமே தேவன் நம்மோடு இருக்கிறார் அந்த எண்ணத்தை நம்ம என்ன பண்ணணும், சிதற விடாமல் பாதுகாக்கணும். தேவனுடைய சித்தம் எதுவானாலும் அவருடைய சித்தம் அப்படின்னு நம்ம நினைக்கணுமா. பாரு பிள்ளைங்களா, தேவனுடைய சித்தத்தை சாத்தான் கையில் ஒப்பு கொடுக்காதபடி நாம் தேவனுடைய பிள்ளைகளாவே மாறணும். பாய் குட்டீஸ்.